நாமத்தில் எல்லோருக்கும் வணக்கம். இந்த கிறிஸ்துமஸ் நாளை நல்ல மாதிரி கொண்டாடுறதுக்கு கொண்டாடுங்க, அதுக்கு நன்றி. இந்த கிறிஸ்துமஸுக்கு இந்த நாமக்கல் மா மாவட்டத்தில் சீனிவாசன் என்ற ஒரு அன்பு சகோதரர் எல்லா ஏழை எளிய மக்களுக்கும் உதவி செய்தான் செய்தாங்க. அந்த தம்பி அவர் காலேஜில் பிரின்ஸ்பாலாக இருக்காராம். ஆனால் அவர் சொல்லுத வார்த்தை எல்லாரும் கொடுக்காங்க, கொடுத்த இதில் தான் நான் கொடுக்கேன்னு சொல்லுவார். அதே போல் நானும் நினைத்து கொண்டு இன்றைக்கு உங்களிடத்துல கேட்குறேன், இந்த கிறிஸ்துமஸ்க்கு உங்களால் முடிஞ்ச ஏசப்பா யாரை ஏவுதாங்களோ உங்களால் முடிஞ்ச காணிக்கையை கொடுங்க. நான் வந்து அதை ஒரு ஆசிரமம் இருக்குது, அதில் அறுபது ஊனமுற்ற பிள்ளைகள் இருக்குது, அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் என்று ஆசைப்படுதேன். ஏசப்பா உங்ககிட்ட ஏவுனா உங்களோடு பேசுனா அந்த பிள்ளைகளுக்கு உங்கள் பணத்தை வச்சு நான் அந்த பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த நாமக்கல் சகோதரர் சீனிவாசன் என்ற சகோதரர் செய்தது போல் நானும் இந்த அன்பு தாய் செய்யணும்னு நினைக்கேன். இந்த வயசான காலத்தில் ஆசைப்படுறேன். ஆனால் நீங்கள் உங்கள் நீங்கள் பணம் உதவி செஞ்சாதான் நான் செய்ய முடியும். உங்களோட ஏசப்பா பேசினா இந்த அன்பான தயவான தாயை நினைத்து அம்மாவை நினைத்து நான் கொடுக்கணுங்கிற ஆசைப்படுறதை நீங்கள் நிறைவேற்றி கொடுங்க. பணம் தேவை உங்களோட ஏசப்பா வந்து பேசினால் உங்கள் மனசோட பேசினால் அந்த ஊனமுற்ற மனநல பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் அறுபது பிள்ளைகள் இருக்குது. அந்த அறுபது பிள்ளைகளுக்கும் நான் கிறிஸ்மஸுக்கு துணி எடுத்து கொடுக்கணும், கேக்கு கொடுக்கணும் என்று ஆசைப்படுதேன். அதே மாதிரி எங்கள் சபையிலையும் ஏழை எளிய மக்களுக்கு துணிமணி கொடுப்பாங்க, நான் கொடுக்கணும் என்று ஆசைப்படுதேன். நீங்கள் உங்கள் தயவுனாலையும் உங்கள் அன்புனாலும் இரக்கத்தினாலையும் நீங்கள் பண உதவி செய்தால் உங்கள் பேரை நான் அதில் சொல்லி நான் கொடுக்கும்போது அதை வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புவேன். நீங்கள் கொடுத்த பணத்தையும் நான் சொல்லி, நீங்கள் இந்த ஊர்லேருந்து பணம் அனுப்பியிருக்காங்க, நான் கொடுக்கல அவங்க கொடுத்துருக்கான்னு சொல்லி அந்த கொடுக்க இடத்துல வீடியோ எடுத்து நான் அனுப்புதேன் உங்களுக்கு. இன்னும் நிறைய பேர்த்துக்கு இந்த ஊரில் கஷ்டப்பட்டவங்க மனநல பாதிக்கப்பட்டவங்க நிறைய இருக்காங்க. உங்கள் தயவுனாலும் அன்புனாலும் இரக்கத்தினாலும் இந்த கிறிஸ்மஸ்க்கு கொடுக்கணும் என்று இந்த தாய் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் உங்கள் பணத்தில் நீங்கள் கொடுக்குற பணத்தில் தான் நான் செய்யணும். நீங்கள் கொடுக்கீங்க, நான் அந்த ஊரில் உள்ள மக்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த வீடியோ மூலமாக உங்கள்கிட்ட பேசுனேன். உங்களுக்கு ஆண்டவர் உங்களோடு பேசினா, ஏசப்பா உங்களோடு பேசினா எனக்கு என் ஃபோன் நம்பரை சொல்லுதேன், எழுபத்தாறு முப்பத்தொம்போது முப்பது எண்பது அறுபத்தேழு, சேரமாதை ஊர். நீ இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து காமிக்கேன். மத்தேயு அஞ்சு அஞ்சிலிருந்து பத்தாம் அதிகாரத்தை நான் உங்களுக்கு வாசிக்கேன். நீதியின் மித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். நீங்கள் துன்ப துன்பப்படுவீங்கள், நீங்கள் கஷ்டப்படுவீங்க, நீங்கள் எவ்வளவோ நோயில பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஆனா அது நல்லது என்று ஏசப்பா சொல்லுதார். நீங்க துன்பப்படுறது நல்லது என்று சொல்லியிருக்காரு. துன்பப்பட்டால்தான் ஏசவை மீ ஏசப்பாவை மீண்டும் மீண்டும் நம்ம நேசிக்க முடியும். அதனால துன்பப்படுறதை நினைச்சு நீங்க வேதனைப்படுத படாதீங்க. எவ்வளோக்களோ நீங்க துன்பப்படுறீங்களோ கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோக்களோ ஏசப்பா உங்களை மேன்மை பாராட்டுவார், உங்களை உயர்த்துவார். என்னைய வசத்துறதை போல உங்களை வசதிவார். இப்படிக்கு இந்த ஜெபத்தை முடித்துக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்படிக்கு நன்றி.